தொடுவானம் கலை இலக்கிய பேரவைக்கு எனக்கும் வாய்ப்பளித்து என்னை பேச அழைத்ததற்கு முதலில் என் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன் அனைவருக்கும். தொடுவானம் நிகழ்வு வந்து எங்கள் லைப்ரரியில் நடந்தது. அப்போ வந்து அப்போ வந்து பார்த்தேன், குழந்தைங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்து கதை சொல்கிற நிகழ்ச்சி ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்தது. காலையிலேருந்து மத்தியானம் வரைக்கும் களைப்பே இல்லாமல் நடத்துனாங்க. சக்திவேல் சாரு அவங்க தான் கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. ஒரு மேளம் வேறு கொண்டு வந்திருந்தாங்க, பாட்டு படிக்க சுவாரஸ்யமாக எல்லா குழந்தைங்களுக்கும். அப்போது முதியவர் ஒருத்தர் வந்திருந்தார், எண்பது வயசு இருக்கும் படிக்கிறவங்க. அவங்கள கூட்டிகிட்டு வந்து எழுத்தாளர் ராஜகுமார் வந்திருந்தார் கோவில்பட்டியிலேருந்து. அந்த அவருக்கு பொன்னாடை பொருத்தி அந்த தொடுவானம் வந்து நிகழ்ச்சி எங்கள் லைப்ரரியில் சிறப்பாக நடந்தது. அதுக்கும் என்னோடய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நூல் திறனாய்வு செய்ய வந்திருக்கும் மேடம் ராஜபிரபா ராஜபிரபா அவர்களுக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சார் செல்வராஜி சார் அவர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தது எங்கள் டீச்சர் தமிழம்மா அவங்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் காமராஜர் காலேஜ் செல்வி தமிழம்மா அவர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களது தோழிக்கும் எங்களது வாசகர் வட்டத்தில் உள்ள நமது வாசகர் தலைவர் செரிப்பையா அவர்களுக்கு எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வாய்ப்பு அளித்ததே எனக்கு செரிப்பையா தான். நீங்கள் எங்கெல்லாமோ பேசுகிறீங்க, தொடுவானத்துக்கு வந்து பேசவாங்க, எப்படினாலும் இந்த மா மாதம் மாதம் நீங்கள் தட்டிகிட்டே போயிருங்க, இந்த மாதம் நீங்கள் வரணும் அப்படின்னு. புத்தக திருவிழாவில் வந்து தேவன் சாரை சந்திக்க ஒரு வாய்ப்பு கிடச்சது. தேவன் சார் வந்து ஆக்டிவ், ஆக்டிவ்னா என்னன்னு காலையிலேருந்து நான் பார்த்துட்டு தானே எல்லா வேலையும் நீங்களே செய்றீங்களே, நானே செய்யும் போதே என் பேனர் என் தலையில இருந்துட்டு சொல்லாம. தேவன் சார் புன்சிரிப்பு அன்பை பற்றி எனக்கு சொல்லியிருக்காங்க. தேவன் சாருக்கு தான் அது தலைப்பு கரெக்டாக இருக்கும். அவங்க புத்தக திருவிழாவில் பதினோரு நாளும் அவங்க ட அப்படி டியூட்டிக்கு கரெக்டாக வந்தாங்க. அந்த மீட்டிங் நடக்கும்போது கரெக்டாக தேவன் சார் வந்து உட்காந்துருப்பாங்க. நமது எங்கள் நூலகருடைய வாசகர் வாசகர் தலைவர்கள் முன்னாள் உள்ள அல்பர்ட் சார் இலக்கிய மன்ற தலைவர்கள் அவர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனது நூலக வாசகர்களாகிய சுபையா சார் அவங்க நூல் எழுதியிருக்காங்க, எங்கள் லைப்ரரியில் தான் கொடுத்தாங்க எல்லாருக்கும் வாசிக்கிறதுக்கு. அவங்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மாரிமுத்து சார் முன்னாள் வாசகர், ஃபோர் டிஜிட் வாசகர் எங்கள் நூலகத்தில்.
இப்ப வாசிக்கிறதே இல்லையா? இப்ப வாசிக்கிறது இல்லையா?
இல்லை, அவர் நிறைய கவிதை எழுதுனதுனால அவர் நூலை வாசிக்கணும் அப்படின்னு அவர் நினைக்காரு. அவருக்கு ஆமாம் அப்படின்னா இப்போ வந்து சிக்ஸ் டிஜிட் ஆயிட்டு. அவர் மாணவராக இருக்கும்போதே எங்கள் நூலகத்தில் வாசகர், அவர் உறுப்பினர். அவருக்கும் எனது வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அப்பவே எனக்கு இவங்க டீச்சர் வயசை காட்டி கொடுத்து.
நமது பத்திரிகை துறையிலிருந்து வந்திருக்கும் சார் அவங்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடு வானகமாக வாசகர் சார் பெரிய தெரியாது எனக்கு, அவங்களுக்கும் முருகன் சார் அவங்களுக்கும் வணக்கத்தை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பின் ஆளுமை அப்படின்னு எனக்கு ஒரு தலைப்பு கொடுத்துருக்காங்க. அன்பின் ஆளுமை, அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள், புரவலர் புன்கணீர் பூசல் தரும். எல்லாத்துக்குமே தாழ்பால் உண்டு, ஆனால் அன்பிற்கு தாழ்பாலே கிடையாது. பார்த்த உடனே சிரிச்சிருவோம், பார்த்த உடனே பேசிடுவோம். அதுதான் அன்பு அப்படிங்கிறது. ஒரு முகத்தில் அந்த அன்புங்கிறது வந்து நம்ம உணர்ந்தாதான் தெரியும். வெளிப்படையாக நம்ம அன்பு காட்டுறது வந்து அது பெண்களாகிய நம்மளுக்கு வந்து இன்னைக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. அன்புன்னா என்ன சீக்குவல் டு பெண்கள்னு சொல்லலாம். அந்த அளவு இன்னைக்கு நம்மளுக்கு அன்புக்கு முக்கியத்துவம் கொடுத்த நம்மளுக்கு தேவன் சார் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு அப்படின்னா அம்மா அப்பா. அம்மா வந்து ஒரு ஆனந்தமான அன்பு. எப்படி அப்படின்னா அன்புக்கு அவங்களுக்கு எடுத்துக்காட்டு யாருக்குமே சொல்லவே முடியாது. அம்மா எல்லா பிள்ளைங்களுமே ஒன்று போல நினைக்கிற அம்மா. அப்பா வந்து ஒரு அதிகார தோரண அன்பு கொடுப்பாங்க. அப்பா ஒரு குழந்தை கீழே விழுந்துட்டா கூட அம்மா எந்திரிமா, மெதுவாக எந்திரிமா அப்படின்னு சொல்லுவாங்க. பிள்ளை கூட கொஞ்சம் தான் ஆளும் வலிக்கிற மாதிரி. அப்பா வந்து எந்திரிடா, அதெல்லாம் என்ன செய்யும், எந்திரி அப்படின்னா எந்திரிச்சி வந்துடுவாங்க. அந்த மாதிரி அப்பா அம்மா வந்து அன்பு காட்டுறது ஒரு பெரிய இது. இன்னொன்று மாமியார் மருமகள் அன்பு. மொதல் கூட்டு குடும்பம் தான் நம்ம வீட்டில் வந்து அன்பு அப்படின்னாலே பிறக்கும் போதே நம்ம குடும்பத்தில் தான் அன்பு மொதல் வரும். கூட்டு குடும்பத்தில் அன்பு எப்படின்னா தாத்தா பாட்டி, எங்கள் வீட்டிலலாம் எட்டு பேர் இருந்தோம் நாங்கள் சின்ன பிள்ளையில. ஒரு கிராமத்தில் ஒரு தோட்டத்து வேலை, எங்களுக்கெல்லாம் தோட்டம் உண்டு. மாடு ஆடு இது கோழி பறவை விலங்கு எல்லார்கிட்டையும் அன்பு செலுத்துகிற மாதிரி நம்ம வீட்டில் ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலியாக இருந்தோம். அப்போ பாட்டி வந்து காலையிலே எழுந்திரிச்சி நம்மளை கிளப்பி ஸ்கூலுக்கு ஒரு ரெண்டு கிலோமீட்டர் நடந்து போகணும். நடந்து போகிற பாதையில் ஒரு பாலம் இருக்கும், அங்கே கொண்டு விட்டுட்டு போவாங்க. அப்புறம் பாட்டி கூப்பிட வருவாங்க. இப்போ வந்து தாத்தா பாட்டியை ஒரு முதியோர் இல்லத்தில் கொண்டு போய் விடுறாங்க, குழந்தைங்கள வந்து குழந்தைகள் காப்பத்தில் கொண்டு போய் விடுறாங்க. அதனால் அன்புன்னா என்னன்னு தெரியாமல் போயிட்டு அக்கா தங்கச்சி தம்பி அண்ணன் எல்லார் கூடயும் நம்ம பிறந்து வளர்ந்தோம். இப்போ ஒரே பொண்ணு ஒரே பையன் அப்படிங்கும்போது அவங்க சொல்கிற மாதிரி பேரண்ட்ஸ் கேட்குற மாதிரி வந்துட்டு, அதனால் அந்த அன்புக்கு வந்து கொஞ்சம் அங்கே குடும்பத்தில் கூட்டு குடும்பம் இல்லாதனால அது கொஞ்சம் கட் கட்டுப்பாடாக இருக்குது. நண்பன் நீடித்த நாள் நண்பன்லாம் நம்மளுக்கு இருக்காங்க நண்பர்கள். இப்போ செல்வி மேம் எனக்கு ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் தெரியுமா, அந்தளவு தெரியும். அவங்க படிக்க போன காலத்துல இருந்து எனக்கு தெரியும். முகத்தை பார்க்காமலே நாங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தோம் நீண்ட நாள். அப்படிலாம் வந்து நீண்ட நாள் ஃப்ரெண்ட்ஸ், இருபத்தஞ்சி வருஷம் முப்பது வருஷம் நாற்பது வருஷம் ஃப்ரெண்டெல்லாம் நம்மளுக்கு இருக்காங்கன்னா அந்த அன்பு வந்து நம்ம தூய்மையான அன்பை அவங்ககிட்ட செலுத்தியிருக்கோம். அவங்கக்கிட்ட இருந்து எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத அன்பு செலுத்தியிருக்கோம். அதனால தான் நண்பன்டா அப்படின்னு நம்ம நிறைய தூர நாள் வந்து நம்ம நண்பர்களை வந்து நம்ம சேமித்து வச்சுருக்கோம், நம்ம நம்ம மனசார அவங்கள வச்சுருக்கோம். அடுத்தது லெட்டர் எழுதும்போது அம்மா லெட்டர் எழுதுவாங்க. இப்போ தான் வாட்ஸ்அப்பில் good morning, good night, good afternoon, இதை சாப்பிடுங்க அப்படின்னு படம்லாம் வருது. அந் அந்த நேரத்தில் நம்ம அம்மா, எனக்கு பதினேழு வயசில் ப்ளஸ் டூ படிக்கும்போதே மேரேஜ் ஆகிட்டு அப்புறம் தான் நான் படித்தேன். அப்போ அம்மா லெட்டர் எழுதுவாங்க. அந்த நேரத்தில் போஸ்ட் ஆஃபீஸில் மட்டும்தான் ஒரு ஃபோன் இருக்கும், அதுக்கு போய் வரிசையில் நின்று பேசணும். அம்மா லெட்டர் எழுதுவாங்க, அன்புள்ள மகளுக்கு. அதை நம்ம வச்சு பார்த்துக்கிட்டே இருப்போம். பேச முடியாது நம்மளால், ஃபோனும் பேச முடியாது, எதுவும். எப்போ ஊருக்கு நம்ம போகிறோமோ அவங்க, நான் வேறு டிஸ்ட்ரிக், இங்கே தூத்துக்குடி, இங்கே டிஸ்ட்ரிக் ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக். அப்போ அந்த லெட்டரை வச்சுக்கிட்டே ஊருக்கு போன அன்னைக்கு அன்புள்ள மகளுக்கு, நீ சாப்பிட்டையா, நீ எப்படி இருக்க, நீ சந்தோஷமாக இருக்கியா, அந்த எழுத்து, ஐயோ கடவுளே, அதெல்லாம் உணர்ந்தால் தான் தெரியும். இப்போ உள்ள சந்ததியினருக்கு அந்த லெட்டரை பற்றி தெரியவே தெரியாது. அந்த அன்புள்ள அப்படிங்கிற அந்த வார்த்தையே நம்மளுக்கு மொத வந்து ஒரு பெரிய நம்ம மனசுக்கு வலிமையானதாக இருக்கும். இப்போ குழந்தைகள் வந்து அன்பு காட்டுறது அப்படின்னு பதினாறு வயசுலேருந்து இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் அந்த குழந்தைங்க வந்து அந்த அன்பு கிடைக்காம மற்றவங்க கிட்ட அன்பை அவங்க வெளிப்படையாக ம மற்றவங்க ஏமாத்துறதுக்கு ஈஸியாக இருக்குது. நம்ம குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வந்த உடனே அந்த குழந்தைங்க கிட்ட வந்து நம்ம பேசணும் டெய்லி. இன்றைக்கி என்ன நடந்தது ஸ்கூலில், நீ எந்த ஃப்ரெண்டு கூட பேசுன, நீ என்ன சாப்பிட்ட, ஃப்ரெண்டெல்லாம் ஷேர் பண்ணிக்கிட்டீங்களா, இன்றைக்கி கிளாஸில் என்ன நடந்தது, யார்கிட்டையாவது திட்டு வாங்கினியா, எல்லாத்தையும் நம்ம குழந்தைங்க கிட்ட பேசும்போது அவங்க எல்லாத்தையும் ஃப்ரெண்டு மாதிரி ஷேர் பண்ணிக்குவாங்க. இப்போ குழந்தைங்கள வந்து அவங்க இஷ்டப்படி நம்ம விட்டாலும் பறக்கிற பட்டமாக வச்சுக்கணுமே தவிர நூல் நம்ம கையில் தான் இருக்கணும். அவங்க எங்கே இருக்காங்க, எப்படி போகிறாங்க, என்ன செய்கிறாங்க அப்படிங்கிறது கண்காணிக்கிறதுல நம்ம இருந்தோன்னா குழந்தைங்க வந்து எல்லாத்தையுமே நம்மக்கிட்ட அப்ரோச் ஃபுல்லாக தெரியும், எல்லாத்தையும் சொல்லிடுவாங்க. அப்போ அந்த அந்த அன்பாக இருக்கிற அதிகாரம் பண்ணி அவங்கள திட்டணும் அப்படின்னா மறைக்க ஆரம்பிச்சிருவாங்க. நம்மக்கிட்ட என்ன தப்பு செய்கிறாங்கன்னு அம்மா திட்டுவா சொல்ல மாட்டாங்க. அவங்கக்கிட்ட எல்லாம் கேட்டுக்கிட்டு தான் பையன் அட்வைஸ் பண்ணணும். என்ன எப்போ சொல்லணுமோ அப்போ தான் சொல்லணும். அந்த மாதிரி குழந்தைங்களையும் நம்ம வந்து அன்பாக வளர்க்கணும் அப்படின்னு வந்து நம்ம மனசுக்குள்ளே ஏற்றி வச்சுக்கணும். சமைக்கும் போதும் அப்படி தான், குழந்தைங்கள பக்கத்தில் வச்சுக்கிட்டே ஏதாவது வெட்டும் போது அவங்க நம்ம பணிக்கு போகிறதுனால வேலை செய்கிற இடத்துல டென்ஷன், பிரயாணத்தின் போது டென்ஷன், வீட்டில் டென்ஷன், எல்லா டென்ஷனையும் நம்ம மண்டையில் ஏற்றி யார்கிட்டையாவது போய் எரிஞ்சு எரிஞ்சு விழுந்தனா ஒன்றுத்துக்குமே ஆகாது. அதனால் குழந்தைங்கள சமைக்கும்போது கூட எனக்கெல்லாம் என் பையன் நைட்டு டியூட்டி எட்டரை மணிக்கு போயிட்டு முடிஞ்சாலும் அம்மாவுக்கு டயர்டாக இருக்குடா ஒரு தோசை சுட்டு கொடுன்னா சுட்டு தருவான். பாவம் அப்படின்ட்டு. எதுக்கு குழந்தைங்கள அன்பாக சொன்னால் நான் வந்துட்டேன் எனக்கு தோசை சுடு அப்படின்னா பாமா எனக்கு வேலை கிடக்கு அப்படின்னு சொல்லிடுவான். அதிகாரம் பிள்ளைங்கக்கிட்ட இப்போ பண்ணவே முடியாது. அன்பு செலுத்தினாதான் நம்ம செலுத்த முடியும். அப்படி ஒரு கவிதை வந்து நான் படித்தேன்.
பவளமாய் தன்னை பெற்றெடுத்த தாயையும் தந்தையும் முத்தாய் தான் பெற்றெடுத்த குழந்தையும் அருகில் இருந்தும் காணாமல் தொலைக்கும் இன்பத்தை மறந்து வாழும் உயிருடன் இறந்து போன பெற்றோர்கள் அவர்கள். இந்த பேரண்ட்ஸை பார்க்காம காப்பகத்தில் போய் விடுதாங்கல்ல, அவங்கெல்லாம் இப்படி தான். எதுக்காக காப்பகத்தில் விடுறாங்கன்னு தெரில. அவங்க நான் காப்பகத்தில் எங்கள் பிறந்த நாள், கல்யாண நாள், குழந்தைங்க பிறந்த நாள், அதுக்கெல்லாம் வந்து காப்பகத்துலேயும் நம்ம மனநலம் குன்றிய காப்பகத்துலேயும் போய் தான் நாங்கள் சாப்பாடு கொடுப்போம். கேக்கெல்லாம் நாங்கள் வெட்ட மாட்டோம், வீட்டில் சாக்லேட் வாங்க மாட்டோம், எதுவுமே செய்ய மாட்டோம். அங்கே போய் மத்தியானம் சாப்பாடு கொடுத்து பிள்ளைங்களை சின்ன வயசுலேருந்தே நாங்கள் கூட்டிகிட்டு போய் அதை பழக்கப்படுத்தியிருக்கோம் இப்போ வரைக்கும். அதனால் பிள்ளைங்க வந்து பிள்ளைங்களுக்கு எல்லாருக்குமே இந்த தூத்துக்குடியில் எத்தனை காப்பகம் இருக்குது, எத்தனை முதியோர் இல்லம் இருக்குது அப்படின்னு தெரியும். அதை நாங்கள் வழக்கமாக வச்சுருக்கோம். எங்களுடைய தோழர்களையும் நாங்கள் இப்போ கூட்டு போக ஆரம்பிச்சிட்டோம், நீங்களும் அதே மாதிரி இருங்க அப்படின்னு. எதுக்குன்னா அவங்க ஒரு நாள் நம்ம நல்ல சாப்பாடு போட்டோன்னா அதை ஆயுசு பூரா அவங்க நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. அதனால் அந்த அந்த பேரண்ட்ஸை பார்க்கும்போதெல்லாம் நம்ம பிள்ளைங்களுக்கு தோணும், இந்த தாத்தா பாட்டி ஏன் வந்து இப்படி உட்காந்துருக்காங்க, பாவமாக இருக்கும். அவங்கெல்லாம் சொல்லுவாங்க சாப்பிடும்போது, உன்னோட பெத்த தாய் தகப்பனை நீ மறந்துடாதப்பா, என் பையன் பஸ் ஸ்டாண்டில் விட்டுட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க அன்பாக தான் வளர்த்துருப்பாங்க, ஆனால் ஏன் அப்படி ஆனது அப்படின்னு தெரில. அதனால் அந்த பெ அந்த பெற்றோர்கள் வந்து அந்த குழந்தை வந்து ஒரு குழந்தை எழுதிய கவிதை நான் சொல்கிறேன். தான் பெற்ற குழந்தையை நாம் பார்த்து கொள்வதோட தாத்தா பாட்டி தான் நல்லா அவங்க பார்த்துக்கிடுவாங்க. எப்படின்னா நம்ம கூட நம்ம அரட்டுவோம், ஆனால் தாத்தா பாட்டி அப்படி கிடையாது. ரொம்ப அன்பாகவும் பாசமாகவும் அந்த பிள்ளைங்களை பா பார்த்துக்கிடுவாங்க.
நம்ம தான் வேலைக்கு போயிருக்கோம், நம்ம தான் வேலைக்கு போயிருந்தோம்.
முன்னாடி ம் ஆமாம்
தாத்தா பாட்டி அதுக்குள்ளே தான் இருக்காங்க. ம், சரி சரி.
முன்னாடி உள்ள காலத்தில் வந்து ரோமானியபுரி நாட்டில் அடிமைத்தனம் நடந்தது. நான் ஒரு குட்டி கதை சொல்கிறேன். அந்த அடிமைத்தனம் நடக்கும்போது ஒருத்தன் வந்து அங்கே எல்லாருமே அந்த நாட்டில் எல்லாருமே அடிமையாக வச்சுருப்பாங்க. அடிமையாக வச்சுருக்கும்போது ஒருத்தன் மட்டும் என்ன செய்வான், இந்த அடிமைத்தனத்துலேருந்து நம்ம எப்படியா தப்பிச்சு போயிடணும், நல்ல சாப்பாடு கிடைக்கல, நல்ல உடை கிடைக்கல, காலையிலேருந்து இரவு வரைக்கும். இப்போ நான் கிராமத்தில் இருக்கும்போதெல்லாம் செங்கல் இருக்கேன்னு போவாங்க, ஒவ்வொரு மாவட்டத்துக்கு போவாங்க. அவங்க அடிமைத்தனம் வச்சுருப்பாங்க. குழந்தைங்க கூட செங்கல் இருக்கிற அந்த ஒரு படம் கூட வந்தது, வாத்தியார் ஒரு அந்த செங்கல் இருக்கிற இடத்துல வாத்தியார் இருப்பார், அந்த படம் கூட வந்தது. அது உண்மை. எங்கள் ஊர்லெல்லாம் போயிருக்காங்க, எங்கள் ஊரில் ஆமாம் எங்கள் ஊரில் போயிருக்காங்க, செங்கல் இருக்க போயிருக்காங்க. குட்டி குட்டி பிள்ளைங்க எல்லாமும் எண்ணெய் கூட தேய்க்காம ஆறு மாதம் செங்கல் அறுத்துட்டு ஆறு மாதம் காட்டு வேலை வைப்போம் வந்துடுவாங்க அவங்க. அதெல்லாம் உண்மைதான். அப்படி வந்து அடிமைத்தனம் இருந்த ஒரு ரோமானியபுர நாட்டில் வந்து ஒருத்தன் மட்டும் தப்பிச்சு காட்டுக்குள்ளே ஓடிட்டான். ஓடும்போது அவன் ஒரு போய்கிட்டே இருக்கும்போது இரவாயிட்டு ஒரு நைட்டு ஒரு மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சிக்கிட்டான். ஏதோ ஒன்று படுத்திருக்கு, ஒரு பெரிய உருவம் படுத்திருக்கு. பயந்து போய் மரத்துக்கு முன்னாடி படுத்துக்கிட்டான். என்ன அப்படின்னு அவன் எட்டி பார்க்கும்போது நிலா ஒளியில் ஒரு சிங்கம் வந்து படுத்திருந்தது. நம்மளை சாப்பிட்றக்கூடாதே அப்படின்னு பயந்து அவன் எட்டி எட்டி பார்த்தான். அந்த சிங்கத்தினுடைய கால்களில் வந்து ஒரு பெரிய முள் குத்தி இருந்தது. அது காலை தூக்கி தூக்கி காமிச்ச உடனே அந்த ரோமானியபுரி அந்த அந்த அடிமை என்ன பண்ணான், வெளியே வந்து அந்த சிங்கத்தினுடைய காலில் இருந்து எடுத்து அவன் கட்டியிருக்கிற வேஷ்டியிலிருந்து கிழிச்சி.
அதை ஒரு பச்சளையெல்லாம் வச்சு கெட்டி விட்டான். அது ஒரு நாள் ஃபுல்லாக நைட்டு ஃபுல்லாக அவன்கிட்டே தான் அவனும் படுத்திருந்தான், இந்த சிங்கம் படுத்திருந்தது, ஒன்றுமே செய்யலை. அவன் போய் அந்த சிங்கம் போயிட்டு காலையில் எந்திரிச்ச உடனே நன்றி சொல்லிட்டு அவன் மேலெல்லாம் ஒரு மாதிரி நக்கிட்டு அது போயிட்டு. அதுக்கு பிறகு இவன் இவனை வந்து ரோமானியபுர அரசவையிலேருந்து அந்த ராஜா என்ன செஞ்சார், இவனை பிடிச்சி நீங்கள் கொண்டுட்டு வாங்க, தேடி பிடிச்சி கொண்டு வாங்க, கொண்டு வர்றவங்களுக்கு பொற்காசு வழங்கப்படும்ட்டார். ஒரு அடிமை போயிட்டான். அந்த அடிமையை பிடிச்சி கொண்டு வந்து வச்சு கொண்டு வந்துட்டாங்க. கொண்டு வந்து ஜெயிலில் அடைச்சிருக்காங்க. ஜெயிலில் அடைச்சா அவனுக்கு அங்கே என்ன தண்டனை அப்படின்னா, சிங்கமோ புலியோ ஏதாவது இறையா ஒரு மாதம் பட்னியாக போட்டு இறையா அவனை போட்டுருவாங்க. அப்போ இவனை கூண்டுக்குள்ளே கூண்டுக்குள்ளே சிங்கம் இருக்குது, இவனை ஒரு கூண்டுக்குள்ளே வச்சுருக்காங்க, திறந்து விடுறாங்க. அது ஒரு மாதம் பட்னியாக கிடக்கு. அது பாஞ்சி வந்து சிங்கத்தை, எல்லாரும் அரசவையில் இருக்காங்க, பாஞ்சி வந்து சிங்கத்தை சிங்கம் வந்து அவனை திங்க வர்ற நேரத்தில் அவன் ஃபேஸ் வந்து அந்த சிங்கத்துக்கு ஞாபகம் வந்துட்டு, ஞாபகம் வந்தோடனே பக்கத்தில் வந்து பூனைக்குட்டி மாதிரி படுத்துச்சு. அவன் காட்டின அன்பு அங்கே ஒரு பெருசாயிட்டு. உடனே ரோமானியபுரி எல்லாரும் அரசவை கூட்டெல்லாம் பார்த்துட்டு அப்படியே தவிச்சிட்டாங்க, எப்படி சிங்கம் உங்ககிட்ட படுத்துதுன்னு. அவன் சொன்னான், அந்த மாதிரி காட்டுக்கு போனேன், நானே பட்னி வயிறு பசியோடு இருந்தேன், அதுவும் காலில் எப்போ குத்துனதுன்னு தெரில, இந்த மாதிரி நான் செஞ்ச ஒரு உதவினால. இப்போ தர்மம் செய்யணும்னாலும் அன்பு இல்லாமல் தர்மம் செய்யவே முடியாது. மனசில் அன்பு இருந்தால் தான் தர்மம் செய்ய முடியும். அந்த மாதிரி அந்த கதையை வந்து அந்த அன்புக்காக அந்த குழந்தைங்கள வச்சு நான் அந்த கதை சொன்னேன். அப்போ எல்லா குழந்தைங்களும் கைதட்டி ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அதனால் அந்த அன்பு அப்படிங்கிறது ஒரு பெரிய இது. இப்போ விலங்குகள் வந்து நம்ம வீட்டில் வளர்க்கோம் அப்படின்னா, எங்கள் வீட்டில் லக்ஷ்மின்னு ஒரு மாடு வளர்த்தோம் நாங்கள் சின்ன பிள்ளையில. எங்கள் பாட்டி பேரும் லக்ஷ்மி. அந்த பசுமாடு ரொம்ப அமைதியாக இருக்கும். எங்கள் பாட்டி அங்கே காட்டில் இருந்து வரும்போதே அந்த மாடு எப்படி தான் கண்டுபிடிக்கும்னு தெரியல. மே புல் தலையில் வச்சுருப்பாங்க, அங்கேருந்து பின்னாடி இருக்கும், வீட்டெல்லாம் கடந்து மாட்டுத்தொழு இருக்கும். கேட்டை திறக்கும் போதே நாங்கள் திறந்தாலாம் கத்தாது, எங்கள் பாட்டி திறந்தனா அம்மா அப்படின்னு கத்தும் அந்த மாடு. அப்படி ஒரு வந்து அது மேலே எங்கள் பாட்டி அவ்வளோ அன்பு வச்சுருக்காங்க. அது சாப்பிடலைன்னா சாப்பிடக்கூட மாட்டாங்க, அவ்வளோ ஒரு இது. அதே மாதிரி நாயாக இருக்கட்டும், எஜமானை காப்பாற்றின அந்த அன்பாக அவங்க வளர்த்ததுனால எத்தனை எஜமானை காப்பாற்றிருக்கு அப்படின்னு நம்மளே நம்ம வந்து கதையெல்லாம் படிச்சிருக்கோம். பூனையாக இருக்கட்டும், பறவையாக இருக்கட்டும், அந்த காலத்து மனுஷன் வந்து எப்படின்னா பறவைகள், விலங்குகள், மிருகங்கள் இவங்களோட அன்பு செலுத்தி அவன் வந்து இயற்கையோடு ஒத்து வாழ்ந்திருக்கான். அதனால் வந்து அவனுக்கு நோய் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை, சுகர் இல்லை, ஹார்ட் அட்டாக் இல்லை, ப்ரெஷர் இல்லை, எதுவுமே இல்லை, இயற்கையோடு இருந்திருக்கான். இப்போ இந்த ஒரு ரூமுக்குள்ளே சிட்டியில் வாழ்கிறதுனால தான் இவ்வளோ நோய் வருதா? இப்போ கிராமத்துக்கெல்லாம் போனோன்னா அவங்களுக்கெல்லாம் நோயே இல்லை. எல்லாத்துக்கூடையும் அவங்க அன்பாக வாழ்கிறதுனால, அவங்க சாப்பிட்ற சாப்பாட்டை பகிர்ந்து கொடுக்கறதுனால, தர்மம் செய்கிறதுனால தான் அவங்க வந்து நோய் இல்லாமல் வாழ்கிறாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ நூலகத்துக்கு பற்றி நான் பேச போகிறேன். எனக்குன்னு தனியாக வாச இது ரசிகர்களே இருக்காங்கன்னு சொன்னாங்க. ஆமாம், எனக்குன்னு தனியாக ரசிகர்கள் இருக்காங்க. மேடம் ஃபோன் பண்ணி நீங்கள் ஃபோன் பண்ணி நீங்கள் இருக்கீங்களா அப்படின்னு கேட்டுட்டு வர்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஒரு பதிமூணாயிரம் பதினாலாயிரம் உறுப்பினர் இருக்காங்க அப்படின்னா அதில் என எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டுட்டு வர ஒரு இரநூத்தம்பது பேராவது இருக்காங்க. மேடம் நீங்கள் இருக்கீங்களா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டுட்டு. அப்போ நூலகத்துக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அப்பாயின்மெண்ட் எனக்கு சிவஞானபுரம்ங்கிற ஊரில் தான் எனக்கு கிடச்சிது. அது பள்ளியோடு இருந்தது நூலகம். அப்போது ஆசிரியர்கள் கூடயே போயிட்டு ஆசிரியர்கள் கூடயே வந்துடுவேன். பக்கத்தில் நைன்த்து கிளாஸு கிளாஸு எல்லோரும் லைப்ரரி டீச்சர்னு தான் அங்கே கூப்பிடுவாங்க. கிளாஸ் எடுக்கலாம் நான் போவேன், நைன்த்து கிளாஸ் எடுக்க போவேன். எல்லாம் எங்கள் ஸ்டாஃப் ரூம்பு மாதிரி எங்கள் நூலகம் இருந்தது. எல்லோரும் பொதுமக்கள் இந்த வாசல் அந்த பக்கம் பள்ளி. அதை என்னால் மறக்கவே முடியாத ஒரு நான் பணி செஞ்ச இடம் அது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அப்பாயின்மெண்ட்டு. அப்போ அங்கே வந்து பொதுமக்கள் பொதுமக்களும் டீச்சர்ஸும் சந்திக்கிற இடமாயிட்டு நூலகம். அவங்க பிள்ளைங்களை பற்றி இங்கே சொல்ல, அங்கே புக்கு படிக்க வரும்போது என் மகா அழுதுகிட்டே இருக்கா, என்னன்னு தெரியல, டீச்சர் திட்டினாங்களான்னா அந்த டீச்சர் இந்த இப்போ ரெஸ்ட்டு, நீங்கள் நாளைக்கு வாங்கன்னு நான் வர சொல்லுவேன். அந்த பேரண்ட்ஸ் வந்து டீச்சரோட பேசிட்டு சமாதானப்படுத்திட்டு போவாங்க. அப்புறம் அப்படிலாம் வந்து நூலகம் வந்து அங்கே செயல்பட்டது. அது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அம்ம போக வர வந்து எனக்கு ரொம்ப டிஸ்டன்ஸாக இருக்குது. அப்போ வந்து சம்பளம் குறைவு, நான் வேலைக்கு போக மாட்டேன். என்னைய வந்து டீச்சர்ஸ் வரும்போதே நாலரை மணிக்கு மேலே பஸ்ஸு கிடையாது, ஏழு மணிக்கு தான் பஸ்ஸு. நாலரை மணிக்கே வந்துடுவேன். டைம் வந்து அஞ்சரை, நான் போக மாட்டேன்னு அழுதேன். அங்கே கோவில்பட்டி சென்டர் தான் எனக்கு பே சென்டர். அப்போ எங்களுடைய என்னோடய குருநாதர் பிஎல்ஐஎஸ் எம்எல்ஐஎஸ் படித்ததெல்லாம் கோவில்பட்டி இரண்டாம் நிலை நூலகர் பூல்பாண்டியன் சார் தான். அவர் தான் என்னை உட்கார வச்சு, நீலாம் எனக்கு அட்வைஸ் பண்ணுற மாதிரி ஒரு நாளைக்கு வரப்போகிற, அது உண்மை. இன்றைக்கி நோட்டீஸ் அனுப்பின உடனே அவங்களே சொன்னாங்க, நான் வேலைக்கு வரமாட்டேன்னு அழுதேன். சின்ன பிள்ளைங்க இருக்காங்கன்னு. எத்தனைம்மா படிக்காங்க? நாலு படிக்காங்க. இது சின்ன பிள்ளையாம்மா அப்படின்னு அரட்டுவாங்க. யார் என்ன சொன்னாலும் உன் பணியை மட்டும் நீ கரெக்டாக செய், இதெல்லாம் கேர் பண்ணவே பண்ணாத. அதே வாய் தான் நல்லவான்னு சொல்லும், அதே வாய் தான் கெட்டவான்னு சொல்லும். இவங்க சொன்ன சார் சொன்னாங்க, சரி சார், பக்கத்து வீடையும் அனுசரித்து பெண்கள் வந்து எப்படி எப்படியெல்லாம் இடர்பாடுகளுக்குள்ளே இருக்காங்க. உண்மைதான், அந்த இடர்பாடுகளுக்குள்ளே தான் வர்றோம். நல்லவான்னு சொல்கிறவங்க கெட்டவான்னு சொல்கிறாங்க, கெட்டவான்னு சொல்கிறாங்க நல்லவங்கன்னு சொல்கிறாங்க. காலத்தினுடைய சூழ்நிலை மாறிக்கிட்டே இருக்கும், காலச்சக்கரம் மாதிரி. அந்த சார் எனக்கு சொல்லுவாங்க, நிறைய அட்வைஸ் பண்ணுவாங்க. நான் அப்போ ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணுறதுனால பொதுமக்கள்லாம் வராங்க, இது சரியில்லைங்காங்க, நூலகம் வந்து புக்கு இல்லைங்காங்க, எனக்கு குறையா சொல்கிறாங்க, எனக்கு பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லுவேன். இது இதுவும் மாறும், இதுவும் கடந்து போகும், நீ அதுக்கு அன்பாக பதில் சொல்லு, நீயே புக்கு வாங்கிட்டு வா அப்படிம்பாங்க. நானே இங்கேருந்து ஆனந்த விகடன் குமுதெல்லாம் எனக்கு சம்பளமே கம்மி தான், அதுலேருந்து புக்காக வாங்கிட்டு போவேன். எனக்கு பஸ்ஸில் டீச்சர்ஸ் எல்லாம் இடம் போட்டு வச்சுருவாங்க, எதுக்குன்னா நான் புக்கு கொடுப்பேன் படிக்க அப்படின்ட்டு.
அப்பவே லஞ்சம் ஆரம்பிச்சிட்டு.
இடம் போட்டு அன்பு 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 அன்பின் ஆளுமை, அன்பின் ஆளுமை.
கேட்காம கொடுத்தா அன்பு, கேட்டு கொடுத்தா அன்பு.
புக்கே தொலைச்சாலும் பரவாயில்ல, நான் கேட்க மாட்டேன். அன்பின் ஆளுமை அதுதான். எதுக்குன்னா பள்ளிகளில் எனக்கு ட்ரெஸ் எடுத்தால் எனக்கும் எடுப்பாங்க. இல்லை நூலகரெல்லாம் யாருமே மதிக்கவே மாட்டாங்க. சினிமாவில் கூட நூலகர் சிரித்து பேச மாட்டாங்க. நீங்கள் கூட ஒரு புக்கு கேட்டுட்டா அதனால் பேசவே மாட்டாங்க, கம்முன்னு இருப்பாங்க. நான் அப்படி கிடையாது. கூட ஒரு புக்கு கேட்டால் கொடுத்துட்டு எங்கள் சார்கிட்ட நான் ஏச்சி வாங்கினது கூட புக்கு படிக்க தானே இருக்குது, எதுக்கு உள்ளே வச்சுருந்து? செல்வி மேடத்துக்கு தெரியும், புக்கு படிக்க தானே இருக்குது, ஏன் உள்ளே உள்ளே வச்சுருந்து? அந்த ஆசிரியர்கள்லாம் நினப்பாங்கல்ல, என்னை நீ தொட்டு இன்னும் படிக்கலையே தழுவலையேன்னு ஆசிரியர்கள் அவங்க மனம் நினைக்க மாட்டாங்களா? அந்த ஆசிரியர்கள்லாம் அவங்க உயிரோடு தான் இருக்காங்க, அவங்க சாகலை, அவங்க உணர்வுகளோட தான். வாசிப்பின் திறமையை பற்றி பேசுவோமான்னு தான் அவங்க கேட்டாங்க. எல்லாம் நிறைய இடத்துல வாசிப்பு வாசிப்புன்னு பேசியாச்சு, இந்த தடவை நான் வேறு டாபிக் பேசுகிறேன்னு சொன்னேன். உடனே என் முகத்தை பார்த்தே சரி சார் அன்பை பற்றி பேசுகிறியாமான்னு கேட்டாங்க. சரி சார் அப்படின்னு சொல்லிட்டேன். அந்த மாதிரி அந்த யாராவது வயசானவங்க வந்தாங்கன்னா இப்போ நான் வீட்டுக்குள்ளே வீட்டில் போய் நூல் கொடுத்துட்டு வர்றேன். ஒரு கால் ஒரு கால் கிராச்சஸ் ஆகிட்டு நடக்க முடியல, கொரோனா டைம்லாம் என்னால் படிக்காமல் இருக்க முடியல அப்படிம்பாங்க. சார் சொல்லுவாங்க, ஏம்மா புக்கு கொடுக்காதங்க, அவங்கக்கிட்ட இருந்து கொரோனா வாங்கிடாதீங்க, நான் மாஸ்க் ரெண்டு மாஸ்க்கு போட்டிருக்கேன், அவங்ககிட்ட இருந்து நான் அதெல்லாம் பார்த்துக்கிடுவேன் சார் அப்படின்னு புக்கை கொடுப்பேன், நீங்கள் தான் பொறுப்பு அப்படின்னு. எவ்வளோ திட்டு வாங்கினாலும் சரி தான், என்னை பற்றி என்ன பேசினாலும் சரி தான், எது பேசினாலும் சரி தான், ஆனால் செய்யணும் அப்படின்னு சொன்னால் செஞ்சுக்கிட்டே தான் நம்ம இருப்போம். எதுக்குன்னா யாராலும் அதை தடுக்கவே முடியாது நம்மளை. அந்த மாதிரி வந்து அன்பு அப்படின்னு கொடு, அன்பை கொடுத்து அதிகாரம் பண்ணக்கூடாது யாரையும். இப்போ நம்ம ஃப்ரெண்டு தான் இருக்காங்க, அன்பாக பேசி அவங்கள வந்து இக்கட்டான சூழ்நிலையில் நம்ம மாட்டி விடக்கூடாது. எதையும் எதிர்பார்த்து அதே மாதிரி அன்பையும் நம்ம கொடுக்கக்கூடாது அவங்க.
பஸ்ஸில் சீட் போடலைன்னாலும் அதுக்கு கவலைப்படக்கூடாது.
அதே மாதிரி ஷெரீப் சார் வந்து ஷெரீப் சார் வந்து நூலகத்தில் வந்து நாங்கள் உறுப்பினரே சேரலை, இந்த வருஷம் கணக்கு வந்து யார் காட்டன்னே தெரிலன்னு.
நம்ம நம்ம புக்கு இருந்தாலும் போயிட்டு
அவங்க முன்னாடி ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஐம்பது உறுப்பினர் சேர்த்தாங்க. இவங்க மட்டும் இல்லை, இவங்கள மாதிரி நாலு ஃப்ரெண்டையும் கூட்டிகிட்டு வந்து இரநூறு உறுப்பினர் சேர்த்தாங்க. அதையும் நான் இந்த நேரத்தில் சரி தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் எல்லாருமே உறுப்பினராக ஆகணும் எங்கள் லைப்ரரியில் அப்படின்னு நான் நினச்சிக்கிடுறேன்.
இலவசத்துக்கு தான் வந்துருக்கிறீங்களா?
ஆமாம், நபிகள் நாயகம் வந்து ஒரு மீட்டிங் நடத்திட்டு இருக்கும்போது அவர் பேசுகிறது வந்து பிடிக்காமல் அவங்க தோழர்கள் வந்து ஒருத்தர் எதிர்த்து பேசணும் அப்படின்னு உட்காந்துருக்காரு. எதிர்த்து பேசணும், அவரை திட்டணும் திட்டணும்னு உட்காந்துருக்கும்போது நான் ரொம்ப நேரம் ஆயிட்டு அவரால் சிறுநீரை அடக்க முடியாமல் அவர் அந்த இடத்துல சிறுநீர் போயிட்டார். அப்போ நபிகள் சொன்னார், அது வந்து இயற்கை, அது வந்து அதுக்காக வந்து அவங்கள எதுவுமே திட்டக்கூடாது, இது இயற்கை, அதனால் எதுவும் திட்டக்கூடாதுன்னு சொன்னால் இந்த ஆளையா நம்ம திட்ட வந்தோம் அப்படின்னு திருந்திட்டார். அதனால் அன்பு உள்ளவங்கள்லாம் எப்போதுமே சாதனையாளர்களாக மாறியிருக்காங்க. இப்போ எல்லாருமே நம்ம இவங்களே இருக்கட்டும், அம்மா வந்து அன்னை தெரசாவாக இருக்கட்டும், வள்ளலாரா வள்ளலாராக இருக்கட்டும், எல்லாருமே வந்து அன்புனால இந்த நாட்டில் ஜெயிச்சவங்க. அதனால் சாதனைய சாதனையாளர்களாக இருக்காங்க அப்படின்னு நான் சொல்லிக்கிடுறேன். நான் வந்து ஒரே ஒரு பாட்டு மட்டும் படித்து என்னோடய உரையை நான் முடித்துக்கொள்கிறேன். பகவத்கீதையிலிருந்து ஒரே பொன்மொழி, அடுத்த நிமிடத்தை கூட நாம் ஆள முடியாமல் என்பதே நிஜம். இதில் தேவையற்ற திமிர், கோபம், ஆணவம் போன்ற குப்பைகளை சுமக்க வேண்டாம். அன்பு செய்வோம் அனைவரிடமும். ஜெயலலிதாவுடைய அம்மா படித்த பாட்டு சந்தியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் ஆசை அலைகள் அப்படின்னு ஒரு படத்தில் வந்து ஜெயலலிதா அம்மாவுடைய அம்மா படித்தது. அள்ளி அள்ளி கொடுத்த போதும் குறைவில்லாதது, கள்ளருக்கும் காவலர்க்கும் இனிமையானது, உள்ளம் என்பது உள்ளவர்க்கு உண்மையானது, உலகம் என்பது உள்ளவரை உறுதியானது, அன்பு என்பதே தெய்வமானது, அன்பு என்பதே இன்பமானது, அன்பு என்பதே தெய்வமானது, மதத்தின் மீது வைத்த அன்பு பக்தியானது, மனிதன் மீது வைத்த அன்பு பாசமானது, இதயம் மீது வைத்த அன்பு உண்மையானது, இதயம் மீது வைத்த அன்பு உண்மையானது, ஏழை மீது வைத்த அன்பு கருணையானது, அன்பு என்பதே தெய்வமானது, அன்பு என்பதே இன்பமானது, அறிவில்லாத மனிதன் உள்ளம் அருளில்லாதது, அருளில்லாத மனிதன் உள்ளம் பணிவில்லாதது, பணிவில்லாத மனிதர் உள்ளம் பண்பில்லாதது, பண்பில்லாத மனிதர் உள்ளம் அன்பில்லாதது, அன்பு என்பதே தெய்வமானது, அன்பு என்பதே இன்பமானது. பொன் படைத்த மனிதர் கோடி நகைகள் வாங்கலாம், பூமி வீடு காடு மேடு கரைகள் வாங்கலாம், அன்பு என்றும் பொருளை எந்த உலகில் வாங்கலாம், அன்பு என்றும் பொருளை எந்த உலகில் வாங்கலாம், நல்ல அன்னை தந்தை பிள்ளை வாழும் மனையில் வாங்கலாம், அன்னை தந்தை பிள்ளை வாழும் மனையில் வாங்கலாம். அன்பு என்பதே தெய்வமானது, அன்பு என்பதே இன்பமானது, அன்பு என்பதே தெய்வமானது. இந்த உரையை வழங்கிய எல்லோருக்கும் நன்றி, நன்றி.